Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Hiace Dolphin long model van பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. முழுக்க முழுக்க ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள், வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லி எல்லாமே ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் சொல்லிட போகிறேன். கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்கிறேன். முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த டொயோட்டா ஹையஸ் டால்ஃபினை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வழமையாக சொல்கிறதான், என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னாக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க. எஸ், ஃபர்ஸ்ட்டு இந்த வேனுடைய மாடலை பார்ப்போம். என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three long model. அதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டுருக்கிறீங்க. ஏன்னா அதிகமானவங்களுக்கு லாங் மாடல் வேன் தான் பிடிக்கும். அப்படி பார்க்கும்போது இது ஐம்பத்தி ஏழு டேஷ் என்றும் சொல்லுவாங்க. வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த இருநூற்றி ஐம்பத்தொன்று டேஷ், இருநூற்றி ஐம்பத்தி ஆறு டேஷ் அண்ட் ஐம்பத்தாறு டேஷ், ஐம்பத்தேழு டேஷ்னு சொன்னாவே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஐம்பத்தி ஏழு டேஷ். தொடக்கத்திலே சொன்ன போல் இது ஒரு ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இது ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதில் எத்தனை டோர் வசதி இருக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் ஃபைவ் டோர் வசதி இதில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியரா அல்லது மேனுவலா அன்று கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு மேனுவல் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வசதி இருக்குது, சப் வூஃபர் வசதி இருக்குது. இலங்கையில் இந்த வேன் எங்கே விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மாவனல்ல மாவனல்ல என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த வேனுடைய ப்ரைஸ் சொல்லுவேன். உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இதை விற்பனை செய்ய இருக்க கண்டக்ட் தாரடியார் உடனடியாக கால் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட நான் சொன்னதை விட அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். எஸ், I think எல்லாமே பார்த்துட்டோம். இதோட மாடல் I think சொன்னான் S L H one one three long மாடல்லாம் இந்த வாகனத்தில் மாடல் ஹோம் யூஸ்டுன்னு சொல்லி எத்தனை தடவை சொல்லிட்டேன். லாஸ்ட்டில் நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்டு இல்லை. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், seventy lakhs twenty five thousand இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஜெனூன் பையர்ஸ் ஓகேன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் வந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. நீங்கள் உண்மையாக இப்படி ஒரு வெஹிக்கிள்லாம் எடுக்க போகிறீங்கன்னு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக கண்டாக்ட் நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக கதைக்கும் போது கட்டாயம் ப்ரைஸ் குறைப்பாங்க. அதோட வேனை பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. வழி வளமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்குது. ஓகே கைஸ், எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு நினைக்கிறேன். ஓகே, இந்த வேன் பிடிச்சுன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள்.